ஹாய், இன்னைக்கு Ayyanar thunai serialஇல் நிலாவோட அண்ணி வந்து நிலாவுக்கு கால் பண்ணி, ஐயையோ நிலா, நான் உனக்கு மாற்றி ஆதார் கார்டு நம்பர் அனுப்பிச்சிட்டேன். உங்கள் அண்ணன் உன்னோட ஆதார் நம்பருக்கு பதிலாக என்னோடய ஆதார் நம்பரை நானும் அதுதான் உன் ஆதார் நம்பர் நினச்சிக்கிட்டு உனக்கு அனுப்பிச்சிட்டேன். சாரி நிலா, அவர் என்னை வெளில போக சொல்கிறாரு, உனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி ஃபோனை சாரி சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. நிலா, இதுவும் என் ஆதார் நம்பர் கிடையாதா, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்காங்க, புலம்பிகிட்டு இருக்காங்க சோழன்ட்ட சொல்லிட்டு. சோழன் வந்து வேறு ஏதாச்சும் பண்ணலாங்க, எப்படியாச்சும் உங்களுக்கு ஆதார் கார்டு வாங்கி கொடுத்துறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு அதே நம்பருக்கு சிம் கார்டு ஒன்று ஒன்று வாங்குவோம், அதுக்கப்புறம் நமக்கு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும், வாங்க ஃபஸ்ட்டு நம்ம சிம் கார்டு கடைக்கு போவோம் அப்படின்ட்டு சிம் கார்டு கடைக்கு போகிறாங்க. அங்கே ஃபோன் நம்பர் சொல்லுங்கன்ட்டு நிலாட்ட அவங்க கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் சொல்கிறாங்க நிலா. இது உங்கள் பேரில் தானே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இது என் பேரில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் பேர் சொல்ல இல்லையே, இதில் மனோகருங்கிற பேர் தானே இருக்குது, அப்போ அவங்க தான் வரணும், ஆதார் கார்டு அவங்க தான் எடுத்துகிட்டு வரணும், அவங்களோட கைரேகை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நேரில் வந்தால் தான் உங்களுக்கு சிம் கார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயையோ அப்படின்ட்டு என்ன பண்ணுறது, இதுவும் நம்ம பேரில் இல்லையா அப்படின்ட்டு நிலா புலம்பிக்கிட்டே வெளில வந்து உட்காந்துருக்காங்க காரில். சோழன் வந்து வேறு ஏதாச்சும் வழி இருக்கான்னு பார்க்குறாங்க. எப்படியாச்சும் இந்த ஆதார் கார்டை எடுக்க முடியுமான்ட்டு எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி விசாரிச்சிட்ருக்காங்க. சோழனை பார்த்துட்டு நிலா நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரேன்ட்டு ஒரு விதத்தில் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் நிலா சொல்கிறாங்க சோழன்ட்ட, வாங்க போவோம் நம்ம வீட்டுக்கு, எது நடக்கணுமோ அது நடந்துகிட்டு தான் இருக்கும், என்ன பண்ணுறது என்னோட தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனும் நிலாவும் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே புரோக்கர் வந்து அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பழைய பொண்ணு பார்த்தோம், அது பிடிச்சிருக்குன்னு சொன்னிச்சு, அதை வந்து உங்கள் அண்ணன் தான் ஏதோ சொல்லி வேணான்னு சொல்லிட்டாரு, அந்த பொண்ணு கண்டிஷன்லாம் போட்டுச்சு, அதுக்கு ஒத்துக்க வேண்டியது தானே நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்ட்டு எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு சோழனும் கேட்குறாங்க. சரி உங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும், உங்கள் அண்ணன்ட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அண்ணன்ட்ட கேட்கணுமா? ஆமாப்பா உங்கள் அண்ணன்ட்ட தான் அந்த பொண்ணு தனியாக ஏதோ பேசுனுச்சு, வர சொல்லி பேசுனுச்சு, ஹோட்டலில் ஏதோ வர சொல்லி பேசுனாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரோக்கர் சொல்கிறாரு. சோழன் உடனே சொல்கிறாங்க பல்லவன்ட்ட, ஐயய்ய இது என்னது இது, நம்ம அண்ணன் வந்து தனியாக போய் பேசுனுச்சா, இதை நம்பவே முடியலையே, வரட்டும் இதை நம்ம கேட்போம் அண்ணன்ட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அண்ணனும் நைட்டு வராங்க. சோழன் சொல்கிறாங்க, நீ எல்லா விஷயத்தையும் எங்கள்கிட்ட சொல்லுவ, முன்னாடி உனக்கு ஒரு பொண்ணு பார்த்தல, அந்த பொண்ணு வீட்டில் கூட உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணுகிட்ட நீ போய் தனியாக போய் பேசுனியா, தனியாக வர சொல்லி உன்னை எதோ பேசுனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
என்னது, எந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களே, ஒரு குடும்பத்தில் நம்ம போய் பேசிட்டு வந்தோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், வர சொல்லி பேசினவன் தான். ஆனால் என்ன பே அதை எதுக்கு இப்போ கேட்குறீங்கடா அப்படின்னு கேட்குறாங்க சேரன். நீ சொல்லு, என்ன சொன்னாங்கன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பேசணும், ஆனால் என்ன பேசணும்னு மறந்துருச்சுடா. அதை விடுங்கடா, நீங்கள் வேலையை பாருங்கள், வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் போகிறாங்க. அதோட இன்றைக்கான ரிவ்யூ முடியுது. டெய்லியும் உங்கள் சீரியல் அப்டேட் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.